நார்த்து 30 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு காணப்படுது. இது சவலாப்பேரி ஏரியா, தூத்துக்குடி மாவட்டம். இது முதல் ஸ்கேன். இது சவலாப்பேரி ஏரியா தானா?
ஆ, இது ஆலந்தா வில்லேஜ் தான்.
ஆலந்தா வில்லேஜா?
ஆ, ஆலந்தா வில்லேஜ், சவலாப்பேரி கிராமம் தான். ரெண்டு ஒரே வில்லேஜ்.
ஆலந்தா பஞ்சாயத்து சவலாப்பேரி வரைக்கும் இருக்கா?
ஆமாம் சார், சவலாப்பேரி ஆலந்தா பஞ்சாயத்து.
அப்படியா, சரி சரி.
புளியம்பட்டி ஊருக்குள்ளே வரைக்கும் வரும்.
இது தூத்துக்குடி மாவட்டம் சவலாப்பேரி. சவலாப்பேரிக்கு மேற்க மர்க்கால் தலை. இதுதான் மர்க்கால் தலை.
மறுகாலத்தில்.
மர்க்கால் தலைக்கு கிழக்க இருக்கும். இந்த பகுதியில் ஒரு நிலத்தடி ஆறே ஓடுது. அதாவது சவலாப்பேரி ஊருக்கு ஒட்டி புளியம்பட்டி அந்தோனியார் கோயில், நாரைக்கிணறு புதூர், கைலாசபுரம், அப்படி மயிலோடை, கயத்தார், ஓலைக்குளம் அந்த வழியாக அப்படியே போகும். இங்கேருந்து ஆரம்பம் வந்து பேட்மா நகரம், தெய்வச்செல்புரம். இந்த பேட்மா நகரத்துக்கு முன்னாடி பெருங்குளம் கம்மாய் தான் ஆரம்பம். பெருங்குளம் குளத்துலேருந்து பேட்மா நகரம், அப்படி தெய்வச்செல்புரம், ஆலந்தா, சவலாப்பேரி வழியாக ஒரு குவாட்சைட் சீனிக்கல் பாறை தொடர்ச்சியாக வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். மினிமம் 2 இன்ச்சு ஈல்டு, அதிகப்படி 4 இன்ச்சு ஈல்டு வரைக்கும் கிடைக்கும் அந்த ஏரியாவில். ஒரு நிலத்தடி ஆறு நம்ம இடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் கிழக்கு இருக்குது. இது நிலத்தடி ஆறுடைய கரை. இது ஃபுல்லாக கடினப்பாறை, கருங்கல் பாறை. இதே சரத்தில் கொடியங்குளத்தில் குவாரி இருக்குது. 10 நிமிஷத்தில் இங்கே நிலத்தடி பாறை அமைப்பு என்னங்கிற ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நிலத்தடி நில வளம் இருக்கா, இருந்தால் எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது அல்லது இல்லையாங்கிற ரிசல்ட்டு இப்போ தெரிஞ்சிடும்.
சவலாப்பேரி பகுதியில் ரெண்டு ஸ்கேனில் இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அதில் தான் டெஸ்ட் போர் போட்டு கிணறு அடிக்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன், சுமாரான பாயிண்ட் தான். இது இங்கே சில விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கிட்டீங்களா? இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்கு,
மேற்கே கிழக்கு.
மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு ஃபுல்லாக மேற்கு கிழக்கு தான் இருக்கும். அதனால தான் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். இது 400 அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் நடக்கும். ஏன்னா தண்ணி எங்கே இருக்குது இல்லைங்கிறது இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். அடையாளம் பண்ண கம்பி எதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அடையாளம் அவர் கம்பி எதுவும் கிடைக்கா? கம்பி ஓகே, மார்க் பண்ணுறதுக்கு தான்.
கம்பியா?
மேற்கு கிழக்குனா இப்படி தான் போகுதுன்னு நேரம்.
இது வஉசி நகரா?
இது ஐசி காலனி, ஐசி காலனி, வஉசி நகர் அங்கே, அதுக்கடுத்து இன்னொரு நகர், அதுக்கடுத்து
என்ன ஐசி கலர்? ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் பண்ணிருக்கு அந்த ஏரியா. இது ஃபுல்லாக கல்வெட்டாங்குழியாக கிடக்கும்.
என்ன வந்து அடிச்சு பிள்ளை இறக்கி வச்சுருக்காங்க. அடிச்சு முடிஞ்சிட்டு யார் காய் கட்டினாங்க. கம்பி சின்ன கம்பி நிறைய கிடந்துச்சு. எப்படி அங்கே வரணும்னா உள்ள அள்ளி போட்டு கம்பி
சரி சரி சரி, உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு.
அந்த கம்பி.
வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 2.75 மீட்டர் மற்றும் 9 மீட்டரில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இப்போ இடத்தினுடைய மேற்கு புறம் தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. 17 மீட்டர்லேருந்து 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஐசி காலனி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இதில் ரெண்டாவது பாயிண்ட்டு தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது. மூணு பாயிண்ட்லேயுமே வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வறண்ட காலம். இந்த நேரத்தில் 40 டு அதிகப்படி 260 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரப்பதம் வந்தாலேயே அது வீட்டிற்கு தேவையான தண்ணீர் கொடுக்கும்.